நீ இப்படி மழையில் நனைஞ்சிட்டே இருந்தால் ஜலதோஷம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ராபர்ட் மாஸ்டர் வந்து அன்பாக கூப்பிடுறாரு. Rachitha வந்து உள்ளே வராமல் அடம் பிடிக்கிறாங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Bigg Boss 6 ஆரம்பத்துலேருந்து சூப்பராக தாங்க போயிட்டுருக்கு. போட்டியாளர்கள் ஒவ்வொருத்தருமே டீம் டீமாக பிரிய ஆரம்பித்து சேஃபான கேம் வந்து ஆட தொடங்கியிருக்காங்க. ஒரு சில நபர்களுடைய முகத்திரை வந்து கொஞ்சம் வெளிவர தொடங்கியிருக்கு. நேற்று செம்ம மழை அப்படிங்கிறதுனால பிக் பாஸில் இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் எல்லாருமே மழையில் செம்மையாக ஆட்டம் போட்டாங்க. ஆட்டம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக உள்ளே போக ஆரம்பித்தாங்க. ஆனால் Rachitha மட்டும் அந்த மலையை ரசித்தபடி அப்படியே அந்த கார்டன் ஏரியாவில் கீழே படுத்துட்டாங்க. இதை பார்த்தோன்னே ராபர்ட் மாஸ்டர் வந்து கொஞ்சம் கோவமாயிடுறாரு. இந்த பிக் பாஸ் வீட்டில் ராபர்ட் மாஸ்டர், Rachitha இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையில ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். Rachitha, நீ ரொம்ப மழையில் நனைஞ்சிட்ருக்க, ஜலதோஷம் பிடிச்சிக்க போது வா அப்படின்னு சொல்லி ராபர்ட் மாஸ்டர் வந்து கூப்பிடுறாரு. ப்ளீஸ்ப்பா, இன்னும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் நனைகிறேனே அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. இப்படி 5 நிமிஷம் 5 நிமிஷம் அப்படின்னு சொல்லி 30 நிமிஷம் ஆகுது. இது சரிப்பட்டு வராது, ஃபீவர் வந்துடும். அதுக்கப்புறம் கமல் சாரோடைய எபிசோடில் வந்து நம்ம வர முடியாமல் போயிடும், சீக்கிரம் வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாரு. Rachitha மேலே ராபர்ட் மாஸ்டர் வந்து அளவு கடந்த அன்பு வச்சிருக்காரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. மலையில் Rachitha வந்து அப்படியே நனையட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு விடாமல் கூப்பிட்டுக்கிட்டே 5 5 நிமிஷமாக அந்த இடத்துல வந்து சுற்றி சுற்றி கொடையை பிடிச்சிட்டு நடந்துக்கிட்டே இருக்காரு. நம்ம மேலே இவ்வளோ அன்பு வச்சிருக்காரே அப்படின்னு சொல்லி Rachitha வந்து அவரை ரசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த ஒரு சம்பவம் வந்து சூப்பராக தான் இருந்துச்சு. என்ன நடக்க போகுதோ பொறுத்திருந்து பார்க்கலாம்.